Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு 276 தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன் என்று சொல்ல வேண்டும். இன்று நாம் எந்த தலம் செல்ல இருக்கின்றோம்? எனக்கு ரொம்ப பிடித்த தலம், அடியேன் அருள் பெற்ற தலம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதுதான் அன்னை கர்ப்பரக்ஷாம்பிகையாக அருள் பாலிக்கும் தலம் திருக்கருகாவூர் என்ற ஒரு அழகான தலத்திற்கு நாம் செல்ல இருக்கின்றோம். எப்படி செல்வது? குடந்தை கோயில் நகரம் என்று போற்றப்படும் கும்பகோணத்திலிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் பாபநாசம் வழியாக பயணித்தால் இந்த கருகாவூர் என்ற அற்புத தலத்தை அடையலாம். திருக்கருகாவூர் காவிரி தென்கரை தலங்களுள் 18வது தலம். 276 அப்படின்ற எண்ணிக்கையில் 81வது தலம். சம்பந்தரும் நாவுக்கரசரும் போற்றிய தலம். தல விருட்சம் முல்லை. இதனுடைய தீர்த்தம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா க்ஷீரகுண்டம், பால்குளம் என்றெல்லாம் போற்றப்படும் அற்புத தீர்த்தம் அங்கிருக்கிறது. கோயிலுக்கு முன்னே பிரம்மாண்டமான குளம். அப்படியே மனசுக்குள்ள ஒரு அமைதியான கிராமம். உள்ளே செல்கின்றோம். பெரிய குளம். குளத்திற்கு நடுனே அழகான சுதை சிற்பத்தில் காமதேனுவை ரசித்து வணங்கி திருக்கோயிலுக்குள்ளே சென்றோம் என்றால் அவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். இறைவனின் பெயர் முல்லைவனநாதர், அம்பிகையின் பெயர் கருக்காத்த நாயகி கர்ப்பரக்ஷாம்பிகை. சரி, இந்த கோயிலுக்கு என்ன சிறப்பு? திருமணமாகி குழந்தை வரம் வேண்டும் என்பவர்கள் நாட வேண்டிய தலம் அன்னை கருக்காத்த நாயகி அருள் பாலிக்கும் இந்த தலம். முன்பு இது ஒரு முல்லைக்காடா இருந்ததாம். முல்லை கொடிகள் அப்படியே இறைவன் மீது தழுவி படர்ந்து இருந்ததாம். எப்படி அம்பிகை காஞ்சிபுரத்தில் இறைவனை ஆலிங்கனம் பண்ணி தழுவி கொண்டிருப்பாளோ அது போல முல்லை கொடிகள் இறைவனை தழுவி இருந்ததால் முல்லை வனநாதர் அப்படின்றது இறைவனுக்கு பெயர். இது புற்றினால் ஏற்பட்ட சுயம்புலிங்கம். அதனால் இறைவனுக்கு அபிஷேகம் கிடையாது. இன்னும் அந்த முல்லை கொடி படர்ந்த அந்த ஒரு தடம் இறைவனுடைய லிங்க திருமேனி பானத்தில் உண்டு. இறைவனுக்கும் இறைவிக்கும் நடுவே முருகப்பெருமான். அதனால குழந்தை சமேதராக இருக்கக்கூடிய போகமூர்த்தம்னு சொல்லக்கூடிய சத்து சித்து ஆனந்தம்னு சொல்லுவார்கள். சத் அப்படின்னா இறைவன், சித் அப்படின்னா அறிவு, சித்து என்பது பராசக்தி, சத் என்பது சிவபெருமான், நடுவில் இருக்கும் ஆனந்தம் தான் முருகப்பெருமான். அதுபோல ஒவ்வொருவர் இல்லத்திலும் குழந்தை செல்வம் அப்படின்றது தானே ஆனந்தத்தை தரும். அப்படிப்பட்ட ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய தலம் தான் இந்த கருக்காத்த நாயகி அருள் பாலிக்கும் தலம்.
இன்றும் பலர் குழந்தை வரம் வேண்டி அங்கு சென்று அம்பிகையினுடைய அந்த வாசற்படியை நெய்யினால் மெழுகுவார்கள். இன்றும் அந்த திருக்கோயிலிலிருந்து அம்பிகைக்கான அந்த நல்ல எண்ணெயை வைத்து பூஜை செய்து அவர்கள் எடுத்து கொண்டு போய் கருவுற்ற பெண்கள் அவர்களுடைய வயிற்றில் தடவிக்கொள்ளுவார்கள். ஆரோக்கியமாக குழந்தை பிறக்க வேண்டும், சுகப்பிரசவம் ஆக வேண்டும் என்று. அம்பிகையினுடைய நெய்யை உண்டால் குழந்தை பிறக்கும். இப்படி நிறைய நிறைய வெற்றி புராணங்கள், வரலாறு அப்படின்றது இந்த அம்பிகையை இன்றளவும் வணங்கினால் அவள் நடத்தி கொண்டு இருக்கின்றாள். அதற்கு முன்பு சொன்னது போல அடியேனுமே ஒரு உதாரணம். சரி, இந்த தலத்திற்கான சுவாரஸ்யமான வரலாறு என்ன? முன்பொரு காலத்தில் இந்த முல்லைவனத்தில் நித்துருவர், வேதிகை அப்படின்னு 2 பேர் வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். நித்துருவர் ரொம்ப சிறந்த மனிதர், தவம் இருப்பார், மனைவி கிட்ட ரொம்ப அன்பா இருப்பார். ஆனால் இருவருக்கும் குழந்தை பேர் இல்லை. அதனால இந்த கருக்காத்த நாயகி கர்ப்பரக்ஷாம்பிகையை வேண்டினார்கள். அம்பிகையினுடைய அருளால் வேதிகை கருவுற்றாள். ஒரு நாள் அவள் அப்படியே ரொம்ப கருவுற்ற முதல் 3 மாதங்கள் பெண்களுக்கு ஒவ்வாமை இருக்கும், மயக்கம் இருக்கும், அயற்சி இருக்கும். அது மாதிரி ரொம்பவே அவ தளர்ந்து எழுந்து நடக்கக்கூட முடியாமல் அப்படியே படுத்து இருக்கும் பொழுது 2 முனிவர்கள் வருகிறார்கள். அவர்கள் பிக்ஷை கேட்கிறார்கள். அந்த காலத்தில் யாராவது ஞானிகள் வந்து உணவு கேட்டால் கொடுக்கும் வழக்கம் நம்முடைய நாட்டில் உண்டு. இந்த பெண்ணால் எழுந்து கூட கொடுக்க முடியவில்லை. அவள் படுத்து கொண்டே இருக்கின்றாள், அசைகிறாள், ஆனால் எழுந்து கொள்ள முடியவில்லை. இதை கண்ட முனிவர்கள் ரொம்ப கொஞ்சம் தூரத்திலிருந்து காண்கிறார்கள். ஆண்கள் இல்லாத வீட்டில் அப்படிலாம் அவ்வளோ சீக்கிரம் போக மாட்டார்கள். அவர்களாக நினைத்து கொண்டார்கள், இந்த பெண் அப்படி என்ன உறக்கம், ஆணவத்தினால் நாம் வந்து பிக்ஷை கேட்பதை கூட கவனியாமல் அவளுக்கு கொஞ்சம் உறக்கம் தெளிந்தாலும் என்ன ஒரு சோம்பேறித்தனம் இப்படி இருக்கா, இவளுக்கெல்லாம் என்ன நல்லது நடந்தாலும் அழியட்டும்னு சாபம் கொடுத்து விட்டார்கள். அவளுக்கு அப்பொழுதுதான் அம்பிகையினுடைய அருளால் கருவுற்று இருந்த சமயம். அந்த முனிவர்களின் சாபம் பொய்யாகாது இல்லையா, உடனே அவளுக்கு கரு கலைந்தது. அவள் அம்பிகையிடம் அழுது பிரார்த்திக்க, நீ கொடுத்த குழந்தை நீதான் காப்பாற்றி கொடுக்க வேண்டும் என்று நம்பிக்கையோடு வேண்ட, அம்பிகை அந்த கலைந்த கருவை அவ ஒரு அழகான கும்பத்தில் இட்டு பாதுகாத்து வந்தாளாம். இன்னைக்கு இருக்கிறவங்க யாராவது கேட்கலாம், இதெல்லாம் சாத்தியமாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். சில குழந்தைங்கள்லாம் 6 மாசத்துல பிறந்துருவாங்க. 5 மாதத்தில் பிறந்த குழந்தை, அவர்களையெல்லாம் ஒரு விதமான இன்குபேட்டர் அப்படின்ற ஒரு வசதியாக தாயினுடைய வயிற்றில் எந்த அளவு அந்த கதகதப்பு வெப்பம் இருக்கணுமோ அதெல்லாம் வைத்து ஒரு பாக்ஸில் அந்த குழந்தையை பாதுகாத்து 8 மாதங்கள் குறைந்தபட்சமான உடனே அந்த குழந்தையின் உயிரை காப்பாற்றி மருத்துவர்கள் கொடுக்கிறார்கள் என்ற அந்த ஒரு மருத்துவம் உண்மை என்றால் அம்பிகை அதை முதல் முதல்ல பண்ணியிருக்கலாம் இல்லையா? ஒரு கலசத்தில், ஒரு கும்பத்தில் அந்த குழந்தையை வைத்து வளர்த்தாள் அம்பிகை. அந்த குழந்தை பிரசவமாகும் நேரம், அதாவது தாயினிடம் பிறக்கும் நேரம் வந்தவுடனே அவள் காப்பாற்றி வளர்த்து வந்த கும்பத்தில் இருந்த குழந்தையை நெத்துருவருக்கும் வேதிகைக்கும் கொடுக்கிறாள். அம்பிகையே அந்த குழந்தைக்கு நைத்ருவன் என்ற பெயர் வைத்து கொடுக்கிறாள். குழந்தைக்கு பால் கொடுக்கணுமே, இவளுக்கு கருக்கலைந்ததால் பால் வரவில்லை. அதனால் காமதேனுவை அழைத்து அந்த காமதேனு தன்னுடைய குழம்பினால் பூமியை கீற உள்ளிருந்து அப்படியே பால் குளம் வந்தது. அதனால் குழந்தைக்கு பால் ஆகாரம் கிடைத்தது. அதனால தான் இன்றைக்கும் அந்த தலத்தின் பெயர் பால் குளம் க்ஷீரகண்டம். அந்த இடத்துல இன்றும் அந்த காமதேனுவினுடைய சுதை சிற்பம் அங்கே இருக்கிறது. இப்படியாக நைத்ருவன் என்ற குழந்தையை அந்த வேதிகைக்கு அம்பிகை காத்து கொடுத்தாள். அதனால் அவளுக்கு கரு காத்த நாயகி. அதனால் இந்த நவீன உலகத்தில் அன்னைக்கு நிறைய செல்வங்கள், குழந்தை செல்வங்கள், மழலை செல்வங்கள் வீட்டில் இருப்பாங்க. ஆனால் பணம் அப்படின்ற செல்வத்துக்கு கொஞ்சம் குறைவு இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த நவீன யுகத்தில் பொருளாதாரம் கொஞ்சம் மேன்மை அடைந்திருக்கிறது. ஆனால் நிறைய பேருக்கு பார்த்தீங்களா மன இறுக்கத்தினால் அந்த குழந்தை செல்வம் அப்படின்றது கொஞ்சம் தள்ளி போகுது. அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த கலியுகத்தில் இருக்கும் அருமருந்து உபாயம் யார் என்றால் கர்ப்பரக்ஷாம்பிகை. அதனால் கருகாவூர் வந்து அம்பிகையிடம் உருகி பிரார்த்தித்தால் கர்ப்பரக்ஷாம்பிகை நல்லதொரு சத்தான குழந்தையை நமக்கு அருளுவாள். இதுக்கு நிறைய உண்மை சம்பவங்கள் உண்டு. அதனால் கருகாவூர் வாருங்கள், கர்ப்பரக்ஷாம்பிகை உடனாய முல்லைவனநாதரை வணங்கி நல்லதொரு அருளை பெற்று வளமான வாழ்க்கையை வாழுங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை Subscribe பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு bell icon press பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.